கிருஷ்ணா, ரெண்டு பேரும் கிளம்பிட்டீங்களா? ஆ ஆமாமா, கிளம்பியாச்சு. தேவையான ஃபைல் எல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டீங்களா?
ஆ, நைட்டே எடுத்து வச்சிட்டோம் அத்தை.
பால் ஆத்தி வச்சிருந்தானே, குடிச்சியா?
குடிச்சிட்டேன் அத்தை.
சரி, இன்னைக்கு என்ன ஃபிளேவர்ல பால் ஆத்தி இருந்தேன்?
அது சாக்லேட் ஃப்ளேவர் அத்தை.
என்னம்மா இத்தனை கொஸ்டின் கேட்டுட்டு இருக்கீங்க? அதை ஏன்டா கேக்குற? காலம் போன காலத்துல பேர பேத்திய பெத்து கொடுப்பீங்க, அவங்களுக்கு சாப்பாடு ஊட்டி பால் ஊட்டி நிலா காட்டி சூரியன் காட்டின்னு சந்தோஷமா வாழலான்னு பார்த்தா உன் பொண்டாட்டிக்கு தான் எல்லாம் செய்யணும் போல. என்னம்மா சொல்றீங்க? இவ ஒழுங்கா சாப்பிடறாளா இல்லையா? ஒவ்வொரு டைமும் கால் பண்ணி கேட்டுக்கிட்டே தான் இருக்கிறேன், இருந்தாலும் சொன்ன பேச்சு கேட்கவே மாட்டேங்கிறா. ஏ கோவப்படாத, சாப்பாடெல்லாம் நல்லா தான் சாப்பிட்றா, பால் தான் குடிக்கவே மாட்டேங்கிறா. காலையில போறப்ப அத்தனை கார்ல போனோம், பாலை குடிச்சோன்னே எனக்கு வாமிட் வந்துருதுங்கிறா. சரி அப்ப வா, வந்து நைட்டு குளிச்சுட்டு படுக்க போறதுக்கு முன்னாடி ஒரு கிளாஸ் குடினா அத்தை எனக்கு நெஞ்சுக்குள்ளே நிக்குங்கிறா. இந்த பால்ல இருந்து ஒரே ஓட்டம் தான் பொண்டாட்டி.
அத்தை, பாலா குடிக்கிறதுக்கு நான் என்ன பச்சை பிள்ளையா?
நீ பச்சை பிள்ளை இல்லம்மா, ஆனா புள்ள தாச்சி, வயித்துல ஒரு குழந்தை வளருது, அதுக்கு தேவையான எல்லா சத்தும் கிடைக்க வேண்டாமா?
இருந்தாலும் உங்க பேரன் பேத்திய வயித்துல வந்ததுக்கு அப்புறம் என் மேல உங்களுக்கு தனி பாசம் தான்.
நீ எவ்வளவு கலாய்ச்சாலும் காலையில சாயங்காலம் பாலை குடிக்காம விட மாட்டேன்.
அத்தை, உங்களுக்கு எங்க மேத்ஸ் டீச்சர் எவ்வளவோ பரவாயில்ல, அவங்க தான் ரொம்ப ஸ்ட்ரிக்ட்னு நினைச்சேன். இப்ப இந்த விஷயத்துல நீங்க அவங்களே மிஞ்சிட்டீங்க.
நான் அவ்வளவு ஸ்ட்ரிக்டா இருக்கேனா நீ எவ்வளவு மோசமா இருக்கேன்னு பாரு. உன் புள்ள வெளியே வந்து வளர்ந்ததுக்கு அப்புறம் எல்லாத்தையும் சொல்லுவேன். வயசான காலத்துல உங்க அம்மா அவ்வளவு கொடுமை பண்ணாடா, பால் கிளாஸ் தூக்கிட்டு பின்னாடியே சுத்துனீங்க நானும் சொல்லுவேன்.
இந்த பாருங்க அத்தை, இந்த மாதிரி விஷயம் எல்லாம் நம்மளுக்குள்ள இருக்கணும், பிள்ளைங்க காத்துக்கெல்லாம் போக கூடாது.
நான் சொல்லக்கூடாதுன்னா நீ ஒழுங்காயிரு.
அத்தை, உங்க பேச்சு எல்லாத்துலயும் தான் நான் கேக்குறேன்.
அடி பாவி, எப்படி போய் பேசுறா பாருடா. நான் சொல்லி எல்லாத்தையும் உன் பொண்டாட்டி கேட்டலாம். என்னைக்கு கேட்ட நீ? நான் என்ன சொன்னாலும் உனக்கு என்ன தோணுதோ அதைத்தான் பண்ணுவேன்.
அத்தை, உங்க பேச்சு நான் கேட்டதே இல்லையா?
இல்ல இல்ல, பேச்சை கேக்குறதுலாம் என் புள்ளதான் பெஸ்ட்.
உங்க புள்ள மாதிரி உங்க புள்ள மட்டும் தான் இருக்க முடியும்.
அதே என்னவோ உண்மைதான். என் புள்ள கிருஷ்ணா மாதிரி இந்த உலகத்துல எவனும் இருக்க முடியாது. தாய் சொல் தட்டாத பிள்ளை. ஆமா, என் கார் கீயை எங்க வச்சேன்னு தெரியல, நீங்க பாத்தீங்களா? இல்லடா, எப்பவும் ஒரு ரூம் டேபிள்ல தானே வைப்ப. ஆமாமா, அங்கதான் வைப்பேன், ஆனா எங்கன்னே தெரியல. ஆஃப் அன் அவரா தேடிக்கிட்டு இருக்கேன், டைம் ஆயிடுச்சு, தேடுற பொறுமையும் இல்ல. முத்தன்ட்ட சொல்லியிருக்கேன், அவங்க தேடிக்கிட்டு இருக்காங்க. நீங்க ஒண்ணு பண்றீங்களா? அண்ணன் கிட்ட என் கார் எடுத்துட்டு போக சொல்றீங்களா? சரிடா, நீ ஒண்ணு பண்ணு, ராம்க்கு மெசேஜ் பண்ணிடு. ஏமா நீங்க எங்கேயும் போறீங்களா? ஆமாண்டா, நானும் உங்க கூட தான் வரப்போறேன்.
அத்தை, ஹாஸ்பிட்டலுக்கா?
ஏன் நீங்க வேற எங்கேயும் போறீங்களா?
இல்ல அத்தை, நீங்க நேத்து கூட சொல்லல நாளைக்கு ஹாஸ்பிடல் வரேன்னு.
நேத்து தோணலம்மா, இன்னைக்கு தான் தோணுச்சு. ஒரு டைம் கூட உங்க கூட செக்கப்க்கு வரல, எப்போ நீயே டியூட்டி முடிச்சுட்டு அப்படியே செக் பண்ணிட்டு வந்துருவ. இந்த தடவை கிருஷ்ணா கூட்டு போறேன்னா நானும் ஒன்னா வரலான் இருக்கு. அதுல பேபியோட மூவ்மெண்ட் எல்லாம் தெரியும்ல, அதெல்லாம் பார்க்கணும்னு ஆசையா இருக்கு.
அத்தை, பேபி இருக்குன்னு தெரியும், ஆனா கிளியரா கை காலெல்லாம் தெரியாது.
இப்போதைக்கு பேபியை பார்த்தா போதும், கை காலெல்லாம் பார்க்கணும் அவசியம் இல்ல. இன்னும் அடுத்த ஸ்கேன் எடுக்கும்போது நல்லா தெளிவா தெரியும்ல. நம்ம ஹாஸ்பிட்டல் தானடா? ஆமாமா, அங்கதான். யார்கிட்ட காட்டுறீங்க?
டாக்டர் வசந்தி கிட்ட.
கைராசியானவங்க. அவங்க பிரசவம் பார்க்கறதுலே நிறைய ஆம்பளை பிள்ளைங்க தான் பிறக்கும்னு சொல்லுவாங்க.
ஆமா அத்தை, நானும் அப்படிதான் கேள்விப்பட்டேன்.
சரி, குழந்தை ஆனா பொண்ணான்னு உனக்கு தெரியுமா ஆதி? அது எப்படிமா தெரியாம இருக்கும்?
தெரியும் அத்தை.
பையனா பொண்ணா? எனக்கு பேரன் பிறக்க போறானா பேத்தி பிறக்க போறாளா?
அத்தை, கருவுல இருக்கிற குழந்தை ஆனா பெண்ணான்னு தெரிஞ்சுக்கிறது சட்டப்படி குற்றம்.
அதெல்லாம் எனக்கு தெரியுமா. அது நம்ம வேற ஒரு டாக்டர் கிட்ட போய் கேட்டா தானே சட்டப்படி குற்றம்னு சொல்லுவாங்க.
அத்தை, யார் சொன்னா என்ன, வயிற்றுல குழந்தை ஆனா பொண்ணான்னு தெரிஞ்சுக்க கூடாது.
நம்ம அவங்ககிட்ட கேட்க வேண்டாமா? உனக்கு பேரனா பேத்தியான்னு தெரியும்ல, ஆனா பொண்ணா?
சாரி அத்தை, குழந்தை வெளியே வரும்போது தெரிஞ்சுக்கோங்க.
என்னடா கிருஷ்ணா, உன் பொண்டாட்டி கிட்ட குழந்தை ஆனா பொண்ணான்னு ரெண்டு மூணு தடவை கேக்குற. ஒரு மாமியாரு ஒரு பெரியவங்கிற மரியாதை இல்லாம பிறக்கிறப்ப தெரிஞ்சுக்கோங்க பிறக்கிறப்ப தெரிஞ்சுக்கோங்கிறா. பிறக்கிறப்ப எல்லாருக்கும் தெரியாதானே போகுது, எனக்கு மட்டுமா தெரிய போகுது? அம்மா இப்ப எது கோவப்படுறீங்க? அவ சரியா தானே சொல்றா. இந்த பாருடா, பொண்டாட்டிக்கு சப்போர்ட் பண்ணலாம், அதுக்காக கூஜா தூக்க கூடாது. இவளை டாக்டருக்கு படிக்க வைன்னு சொன்னதே நான் தான். என்கிட்டயே என்ன குழந்தைன்னு சொல்ல மாட்டான். இப்போ உன் பொண்டாட்டி என்ன குழந்தைன்னு சொல்ல போறாளா இல்லையா? டேய், நான் இப்படி கத்திக்கிட்டு இருக்கேன், அவ சிரிச்சுக்கிட்டு இருக்கா. என்ன பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது? ஆதி சும்மா இரு.
சரிங்க, சிரிக்க மாட்டேன்.
அடியே ஏன்டி அடி பண்ற, அமைதியா இரு. ஏண்டி என்ன பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது? என் புள்ள சிரிக்காதேங்கிறா, அதுக்கு அப்புறமா சிரிக்கிற. இப்ப கடைசியா கேட்க, என்ன புள்ளன்னு சொல்ல முடியுமா முடியாதா?
அத்தை, உங்களை பார்த்தா உங்களுக்கு நடிக்கவே தெரியலன்னு தெரியுது.
டேய் பாருடா. அம்மா நிஜமாவே உங்களுக்கு நடிக்க தெரியலம்மா. சரி இப்ப சொல்லுவியா மாட்டியா?
அத்தை, நான் சொல்லாமலேயே நீங்க தெரிஞ்சுக்கலாம்.
அது எப்படி?
அத்தை, ஒண்ணு இல்ல, நான் அஞ்சு வருஷம் கஷ்டப்பட்டு டாக்டருக்கு படிச்சேன்ல, அதே மாதிரி நீங்களும் அஞ்சு வருஷம் கஷ்டப்பட்டு டாக்டர் படிச்சிட்டீங்கன்னா அப்புறம் நீங்களே என்ன குழந்தைன்னு தெரிஞ்சுக்கலாம்.
பாருடா பாரு, இவ கிண்டலு கேலி நக்கல் நையாண்டி எல்லாத்தையும் பாரு. எண்ணி நாலு மாசத்துல என்ன குழந்தைன்னு எனக்கே தெரிய வந்துரும். இதுக்கு அஞ்சு வருஷம் உட்காந்து படிக்கணுமா? நான் ஸ்கூல்ல காமர்ஸ் குரூப், டாக்டருக்கு படிக்கணும் லெவன்த் டுவெல்த்தையும் போய் சயின்ஸ் ஸ்ட்ரீம் எடுத்துட்டு அதுல படிக்கணும்.
ஓ, அப்ப நீங்க ஏழு வருஷம் படிக்கணுமா?
டே கிருஷ்ணா, ஆரம்பத்துல நான் கூட என்னடா உருன்னு இருக்கான்னு நினைச்சேன். ஆனா இவ அடிக்கிற வாய் தாங்க முடியலடா. அதுவும் ஜோக்குன்னு பேசுறா பாரு, சிரிக்கவும் முடியல அழவும் முடியல. என்ஜாய் பண்ணுங்கம்மா.
ஏனுங்க அத்தை, பொண்ணுங்க நிறைய பேசினா வாய் அடிங்கிறீங்க, பேசலனா சரியான ஊமை கொட்டாங்கிறீங்க, அழுதா சரியான கல்லூரி மங்கி அழுது காரியத்தை சாதிச்சுடுவாங்கிறீங்க, எப்படிதான் இருக்கணுங்கிறீங்க?
இதோ பாருமா, சில பேர் ஜாலியா இருப்பாங்க, சில பேர் அமைதியா இருப்பாங்க, சில பேர் ரொம்ப சென்சிட்டிவா இருப்பாங்க, எதுக்கு எடுத்தாலும் அழுதுடுவாங்க. அது ஒவ்வொருத்தர் தனிப்பட்ட குணம். அதெல்லாம் வச்சு ஒன்னும் சொல்லவும் முடியாது, கெஸ் பண்ணவும் முடியாது. நம்ம எப்படி இருந்தாலும் ஏதாவது சொல்லதான் போறாங்க. ஒரு ஆளை பிடிச்சிருச்சுன்னு வச்சுக்கோ, அவங்க நல்ல கலகலன்னு பேசுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. பிடிக்கலன்னா அவ சரியான வாயாடி, அவட்ட பேசி மீள முடியாதும்பாங்க. அதே இது ஒரு பொண்ணை பிடிச்சிருந்ததுன்னா அமைதியான பொண்ணு, தங்கமான பொண்ணுன்னு சொல்லுவாங்க. அந்த பொண்ணு பிடிக்கலையா சரியான கல்லூரி மங்கி, ஜாலியா பேசுறவங்கள கூட நம்பிடலாம். ஆனா இந்த மாதிரி பொண்ணுங்களை நம்பவே கூடாதும்பாங்க. ஆக மொத்தம் இந்த கேரக்டர், இந்த குணநலம் இதெல்லாம் சும்மா. ஒருத்தவங்களை நம்மளுக்கு பிடிச்சிருந்தா நல்லபடியா பேசுவாங்க, பிடிக்கலையா தாறுமாறா பேசுவாங்க.
இப்ப என்னதான் அத்தை சொல்ல வரீங்க?
ஒருத்தங்களுக்கு பிடிக்கணும்னு நம்ம மாற முடியாதுமா. அப்படி எத்தனை பேருக்காக மாற முடியும் சொல்லு? நம்ம நம்மளா இருக்கிறது தான் நல்லது.
ஏனுங்க அத்தை, உங்ககிட்ட ஒண்ணு கேட்கட்டுமா?
என்ன கேட்கணும்?
இல்ல, இவ்வளவு நேரம் நிறைய டைலாக்கா பேசுனீங்க, அதெல்லாம் புரிஞ்சுது. இருந்தாலும் ஒன்னே ஒண்ணுதான் புரியல.
என்ன புரியல?
இல்ல என்ன உங்களுக்கு பிடிக்குமா இல்லையா?
ஏண்டி இது எப்ப கேக்குற? கல்யாணத்துக்கு முன்னாடி கேட்டாவது ஒரு நியாயம் இருக்கு, அர்த்தம் இருக்கும். கல்யாணத்துக்கு அப்புறம் என் பேரனையோ பேத்தியையோ சுமந்துகிட்டு இருக்க, இப்ப வந்து புடிச்சிருக்கா இல்லையான்னு கேக்குற. புடிச்சிருக்குன்னு சொன்னா என்ன பண்ண போற? இல்ல பிடிக்கலன்னு சொன்னா என்ன பண்ண போற?
ஆ, கல்யாணத்துக்கு முன்னாடி என்ன பிடிச்சிருக்கான்னு வந்து நான் கேட்டிருந்தா என்ன பிடிக்கலன்னு சொல்லிருப்பீங்க. அப்புறம் எப்படி உங்க பையனை கல்யாணம் பண்ணிக்கிறதா? எப்படி இருந்தாலும் உங்க பிள்ளை நான் தான் வேணும்னு கேட்டுக்கிட்டார்ல. சரி அத்தை, பழைய கதையை விடுங்க. இப்ப பிடிச்சிருக்கா பிடிக்கலையா?
ஓப்பனா சொன்னா நிறைய நாள் பிடிக்கும், சில நாள் பிடிக்காது.
அது எப்படி அத்தை, ஒரு ஆளை பிடிக்கும் பிடிக்கலன்னு சொல்லணும். அதை விட்டுட்டு நிறைய நாள் பிடிக்கும் சில நாள் பிடிக்காதுங்கிறீங்க.
சரி தெளிவா சொல்றேன், ஒன்னு எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனா நீ பண்ற காரியங்கள்ல நிறைய நாள் பிடிக்கும், சில நாள் பிடிக்காது. என்னம்மா, அவ எப்பவும் போல இருந்தா பிடிக்கும், அவங்க வீட்டு ஆளுங்களுக்கு சப்போர்ட் பண்ணா பிடிக்காது, அதானே? சரியா சொன்னடா. நீங்க தான் எல்லாம் நீங்க தான் எல்லாம் சொல்லுவா. அவங்க வீட்ல இருந்து யாராவது வரட்டும், இப்போ ஒரு சின்ன சண்டை வரட்டும், நம்ம அத்தைய தானே நம்ம அம்மா தானே பார்க்க மாட்டா. அம்போன்னு விட்டுட்டு நீங்க யாரோ நான் யாரோ எங்க அம்மாவை எப்படி பேசுறதாச்சுன்னு வந்துருவாடா, விட்டா அடிச்சிருவா பாத்துக்க.
அத்தை அப்படியெல்லாம் இல்ல.
என்ன அப்படியெல்லாம் இல்ல? சண்டை போட்டு உங்க அம்மா கூட போயிட்டல, என்னையும் என் பிள்ளையும் எப்படியா போங்கன்னு.
சாரி அத்தை, அப்ப கோவம் கோவமா வந்தது. இருந்தாலும்
போதும் போதும் போதும், மறுபடியும் ஏதாவது சண்டை வந்துட போகுது. நான் பேசுனதும் தப்பு, உங்க அம்மா பேசுனதும் தப்பு. என்ன சண்டை வந்தாலும் சமதாரருக்குள்ள என்ன இருந்தாலும் புருஷன் முன்னாடி பிரியக்கூடாதுமா. அவங்க ரெண்டு பேரும் என்னமா அடிச்சுக்கோங்க, நாங்க போறோம்ப்பா அப்படின்னு நீங்க ரெண்டு பேரும் போயிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, சண்டை அந்த இடத்துல முடிஞ்சு போயிரும். இவன் எனக்கும் நீ உங்க அம்மாக்கும் சப்போர்ட் பண்ணி சண்டை போடும்போது தான் பெரிய சண்டையாயிரும். கடைசியில பாரு உங்களுக்கு தான் பிரிவு வரும்.
ஆமா அத்தை, நானும் பின்னாடி தான் அதை ரியலைஸ் பண்ணேன். இதுக்கப்புறம் வேணா எங்க அம்மா கூட சண்டை போட்டு பாருங்களேன். எனக்கு என்ன, நான் என் பாட்டுக்கு என் புருஷன் கூட போயிருவேன்.
பாருடா, இவ ப்ரூவ் பண்றதுக்கு நாங்க ரெண்டு பேரும் சண்டை போடணுமா?
சரிங்க அத்தை, இப்ப ரெண்டு பேரும் பேசாம தானே இருக்கீங்க. மறுபடியும் ஒண்ணு சேர்வீங்கல்ல, அதுக்கப்புறம் ஒரு தடவை சண்டை போடுங்க. நான் எங்க அம்மாக்கு சப்போர்ட் பண்றேனா உங்களுக்கு சப்போர்ட் பண்றேன்னு பாருங்க.
டேய் இவள. சரிம்மா, நீங்க அண்ணன் கூட ஹாஸ்பிட்டலுக்கு செக்அப் போலையா? அவன் எதுவும் நினைச்சுக்க மாட்டானா? இல்லப்பா, நான் எல்லாரும் ஒரே கார்ல போயிடலாம், நம்ம ஹாஸ்பிட்டலே காட்டலான்னு. ஆமி அவ பூர்ணிக்கு சின்ன பிள்ளையில இருந்து வேற ஹாஸ்பிட்டல் தான் காட்டுவாங்க பாத்துக்கோ. அவங்கன்னா ஃபேமிலி டாக்டர் மாதிரி பூர்ணிக்கு எப்ப எப்ப எப்படி இருக்கும்னு எல்லாமே தெரியுமா. அதான் நல்லா தெரிஞ்சவங்ககிட்டே காட்டணும்னு சொல்லிட்டா. நானும் இங்கதான் காட்டணும்னு எப்படி சொல்ல, சரின்னு சொல்லிட்டேன். ராமி என்னையும் கூப்பிட்டான் பாத்துக்கோ. இப்பதான் ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பேச ஆரம்பிச்சிருக்காங்க. நான் போனேன்னா அம்மா பாத்துக்கிடுவான்னு ராம் எட்டியே பார்க்க மாட்டான். அவன் தனியா கூட்டு போனாதான் ஓரளவுக்கு பேசி பழகுவாங்க. அதான் அம்மா போகல. அண்ணனுக்கு மெசேஜ் அனுப்பிட்டியாப்பா? ஆ அனுப்பிட்டேம்மா, நம்ம கிளம்பலாம்.
பூரணி, எல்லாம் எடுத்து வச்சிட்டியா?
ஆ எல்லாம் எடுத்துட்டேன் மாமா.
பிளாஸ்க்ல வெண்ணி எடுத்துக்க சொன்னனே, எடுத்துட்டியா?
ஆ எடுத்துட்டேன் மாமா.
சரி, அந்த டேபிள் ட்ரால ஒரு டேரி மில்க் வச்சு வந்தனே, போன தடவை ஒரு மாதிரி மயக்கமாயிட்டேன்னு சொன்னாங்க, எடுத்து வச்சிருக்கேன், அதையும் சேர்த்து எடுத்து வச்சுக்க.
ஆ சரிங்க மாமா.
அத்தை ஒண்ணா வராங்களா?
அவருக்கு தெரியாமலேயே நம்ம அம்மாவை அத்தைன்னு கூப்பிட ஆரம்பிச்சிட்டாரு. இதை இப்படியே டெவலப் பண்ணி கொண்டு போயிட வேண்டியதான்.
என்ன பூரணி, என்ன யோசிச்சுட்டு இருக்க?
இல்ல மாமா, அவங்க வரல, நான் வர வேணாம்னு சொல்லிட்டேன்.
ஏன், எதுக்கு வர வேணான்னு?
இல்ல மாமா வேணாம், நானே இந்த வீட்டுல உங்களுக்கு தொல்லையா தான் இருக்கேன். எனக்கு புரியுது உங்களுக்கு கஷ்டம் கொடுக்கதான் இங்க இருக்கேன்னு. ஆனா என்ன பண்றது, எங்க போறது? என் வயித்துல இருக்க குழந்தைக்கு எந்த அவமானமும் வந்துடக்கூடாதுன்னு தான் இந்த வீட்டுல இருந்துகிட்டு இருக்கேன். இதுல எங்க அம்மா அங்க வந்து எல்லாரும் சேர்ந்து உங்களை கஷ்டப்படுத்த விரும்பல மாமா.
சரி பூரணி, பரவாயில்ல, கிளம்போமா? நீ எதையும் மறக்கலையே?
இல்ல மாமா, எதையும் மறக்கல.
கிருஷ்ணா மெசேஜ் அனுப்பியிருந்தான், இப்பதான் பார்த்தேன். அவன் வண்டி கார் சாவி காணோம்னு என்னோட கார் எடுத்துட்டு போயிருப்பான் போல. நம்ம அவன் வண்டியில தான் போப் போறோம்.
என்ன மாமா சொல்றீங்க? கிருஷ்ணா கார்லையா?
ஆமா பூரணி,
ஏன் மாமா? அவரு
அதான் சொன்னேனே, அவன் வண்டி சாவி போறப்ப கிடைக்கலையா, சோ தேட சொல்லிட்டு போயிருப்பான் போல. எடுத்து வச்சிருக்காங்க, எடுத்துட்டு போலாம்.
நம்ம அந்த கார்ல போக வேணாம் மாமா, வேற கார்ல போலாம்.
ஏன் என்னாச்சு?
இல்ல மாமா, அது வந்து
இது பாரு பூர்ணி, எந்த காரா இருந்தா என்ன, இந்த வீட்டுல அப்படியெல்லாம் பார்க்க மாட்டோம். சும்மா பேருக்கு தான் என் காரு அவன் காருன்னு எல்லா காரையும் எல்லாரும் யூஸ் பண்ணுவோம். வா கிளம்பலாம், மத்தியானத்துக்கு மேல ஆஃபீஸ் போக வேண்டியிருக்கு.
மாமா.
நான் கார்ல வெயிட் பண்றேன், சீக்கிரமா வா.
ச்சே, நான் அந்த வண்டி நம்பர் தானே அவன்கிட்ட கொடுத்துருக்கேன். இப்ப என்ன பண்றது? அதே வண்டியில இவர் போடுங்கிறாரு. சரி பார்க்கலாம், ஏதாவது பண்ணலாமா, பண்ண முடியுதான்னு பாப்போம். பூரணி மாட்டிக்கிட்டியே, நீ விரிச்ச சக்கர வியூகத்துல நீயே மாட்டுறியே. இப்ப வரமாட்டேன்னு வீம்பு பிடிச்சாலும் கண்டிப்பா சந்தேகம் வரும். சரி பாப்போம், கடைசி நிமிஷம் வர நம்மளுக்கு வாய்ப்பு இருக்கு, ஏதாவது ஒரு மேஜிக் நடக்கும்.
அத்தை அத்தை,
ஆ சொல்லு முத்து.
அடுப்புல பால் பொங்கிட்டு இருக்கு, நீங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
பால் பொங்குதா? நான் இப்பதானே வச்சேன்.
சரியா போச்சு போங்க. பால் பொங்கி வத்தி சட்டி பிடிக்க ஆரம்பிச்சிட்டு அங்க வருது நாத்தம்.
ஐயோ, காலையில தான் அடுப்பு தொடச்சேன், அதுக்குள்ள ஃபுல்லா பொங்கிடுச்சா? பாலும் பொங்கிட்டு அடுப்பு நாஸ்தி ஆயிட்டு இன்னும் அரை மணி நேரம் போட்டு துடைக்கணும்.
அத்தை சும்மா சொன்னேன், பால் பொங்க போச்சு, நான் வந்து அடுப்பு ஆஃப் பண்ணிட்டேன். என்னாச்சு, அடுப்புல பாலை வச்சுட்டு ஏதோ கனவு கண்டுகிட்டு இருக்கீங்க, முகமே சரியில்லை.
அது ஒண்ணும் இல்லம்மா, எங்க மனசு நிம்மதியா இருக்கு, எதையாவது போட்டு நினைச்சுக்கிட்டே கிடக்க.
என்னத்த வெளியே ஏதாவது சொன்னா தானே தெரியும்.
ஆமா, எதை புதுசா சொல்ல போறேன், எப்போ உள்ள பிரச்சனை தான்.
சரி விடுங்க அத்தை, வாழ்க்கைன்னு இருந்தா ஆயிரம் கஷ்டமும் ஆயிரம் பிரச்சனையும் வரதான் செய்யும்.
முத்து, என்ன இருந்தாலும் நான் இன்னைக்கு ஆதிக்கிட்ட அவளை கோவமா பேசிக்க வேண்டானே.
ஆமா இப்ப வந்து சொல்லுங்க. அப்ப நல்லா பேசிட்டு எப்ப பாரு சண்டை கோழி மாதிரி எதுக்குதான் சிரிப்பிக்கிட்டு அலையறீங்கன்னு எனக்கு தெரியல. ஏதாவது ஒரு நேரம் வரும்போது படபட பட படபடன்னு பேசி முடிச்சிடுறீங்க. அப்புறம் வீட்டுல வந்துட்டு நான் அப்படி பேசிருக்க கூடாது, அப்படி பண்ணிருக்க கூடாதுன்னு புலம்பிக்கிட்டே இருக்கீங்க.
இல்ல முத்து, அன்னைக்கு மீனா வேற வீட்டுல அழுதுகிட்டே இருந்தாளா, அது மனசுக்குள்ள ஒரு மாதிரி இருந்தது பாத்துக்கோ. ஐயோ பண்ண வேலைன்னு தெரியாதுல்ல, நான் அங்க போனோன்னு இது ஏதோ நடந்து போச்சு. என்ன பேச போ.
சரிங்க அத்தை விடுங்க. பழச பேச பேச மீனா மேல எனக்கு கோவம் பத்திக்கிட்டு வரும். இப்ப வேற அவ இங்க இருக்கா, மறுபடியும் நம்ம அதை பேசணும்னா மறுபடியும் எனக்கு கோவம் வரும். அவ நார்மலா பேசினா கூட என்னால நார்மலா பேச முடியல அத்தை. ஒருவேளை நீங்க மீனாவை பத்தி தான் கவலைப்படுறீங்கன்னா தயவு செஞ்சு என்கிட்ட சொல்லாதீங்க, நீங்க தனியாவே கவலைப்பட்டுக்கோங்க.
என்ன முத்து இப்படி எல்லாம் பேசுற? ஆயிரம் இருந்தாலும்.
ஆயிரம் இருந்தாலும் அவ என் புருஷனுக்கு கூட பிறந்த தங்கச்சி, என்னோட சமந்தி, எங்க அண்ணன் பொண்டாட்டி, எங்க அண்ணி, இந்த கதையெல்லாம் ஓகே தான் அத்தை. ஆனா அவ பண்ண காரியம் என்னால கொஞ்சம் கூட ஜீரணிக்க முடியல. எந்த பொண்ணும் எந்த பொண்ணுக்கும் பண்ணக்கூடாத துரோகம் கூட பிறந்த தங்கச்சிக்கே பண்றானா அவ யாருக்கு என்ன வேணாலும் பண்ணுவா. என்ன மன்னிச்சிருங்க அத்தை, உங்க வயித்துல பிறந்திருக்கா, உங்களுக்கு வேற வழி இல்ல, பெத்த அம்மானு எல்லாத்தையும் மன்னிச்சுட்டு வாழ்க்கை நல்லா இருக்கணுமேனு யோசிங்க. ஆனா எனக்கு அப்படி எந்த அவசியமும் இல்ல.
மீனா
இல்ல அதுக்காக அவள மாதிரி அவ கெட்ட போகணும்லாம் நான் நினைக்கல. அவ லைஃப் அவ இஷ்டம், என்ன பண்ணணுமோ பண்ணட்டும், என்கிட்ட வந்து சொல்லாதீங்க. ஆனா தயவு செஞ்சு உன் சமந்தி உங்க மைனி பாசமாயிருன்னு கேட்காதீங்க. பாசம் அன்பெல்லாம் தானா வரணும், சொல்லி வரக்கூடாது.
நான் இப்ப மீனாவை பத்தி கவலைப்படுறேன்னு சொல்லவே இல்லையே.
அப்ப யாரை பத்தி கவலைப்பட்டு இருக்கீங்க?
ஆதிய பத்தி தான். அன்னைக்கு வீட்டுக்கு போனல, கோவத்துல இப்பெல்லாம் பேசாத, நாளைக்கு உனக்கு வளகாப்பு நாங்க தான் நடத்தணும், பிரசவம் நாங்க தான் பார்க்கணும், பிள்ளைய நாங்க தான் பார்க்கணும், பிள்ளைக்கு மொட்டை போடணும், பிறந்த நாள் வரும், அது இதுன்னு ஏட்டி போட்டி நிறைய பேசிட்டேன். பிள்ளை என்ன செய்தான்னு தெரியல. மாசமா இருக்க பிள்ளைக்கு வாய்க்கு ருசியா சாப்பாடும் பண்ணி கொண்டு போய் போடல, அவளை பாத்துக்கவும் இல்ல, சும்மா இருக்க மாட்டாம அந்த பிள்ளைய திட்டிட்டு வேற வந்துட்டேனா மனசே கேட்க மாட்டேங்குது.
ஏன் இங்க வந்ததுல இருந்து நீங்க பேசவே இல்லையா?
எந்த மூஞ்ச வச்சுட்டு பேச சொல்ற?
எந்த மூஞ்ச வச்சுட்டு திட்டுனீங்களோ அதே மூஞ்ச வச்சுட்டு தான்.
என்ன முத்து?
பின்ன என்னத்த, ஏன் பொண்ணு அப்படிங்கிற உரிமையை தானே திட்டுனீங்க. நம்ம பொண்ணு தானே நினைச்சிட்டு நீங்களே கால் பண்ணி பேசுங்க.
இல்ல இல்ல நான்லாம் கால் பண்ணல.
ஏன் பெத்த பொண்ணுகிட்ட உங்களுக்கு அவ்வளவு ஈகோவா?
இல்ல இல்ல நம்ம ஊர்ல இந்த பொண்டாட்டி பின்னாடியே சுத்துறவனே பொண்டாட்டி தாசன்பாங்க. அது மாதிரி என் பொண்ணு புருஷன் பின்னாடியே சுத்துறா, புருஷன் தாசன் தான் சொல்லணும்.
ஏன் அப்படி இருந்தா சந்தோஷம் தானே?
அதுக்கு இல்ல முத்து, இவ எதனாலும் புருஷன்ட்ட மறைக்க மாட்டா, எல்லாத்தையும் சொல்லியிருப்பா. மாப்பிள்ளை வேற அவ கூட இருப்பாரு, எப்படி பேச முடியும்?
இல்லத்த கண்டிப்பா சொல்லியிருக்க மாட்டா.
அது எப்படி நீ இவ்வளவு உறுதியா சொல்ற?
இல்லத்த ஏற்கனவே நிறைய பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கு, இதையும் போய் சொன்னா இன்னும் பிரச்சனை அதிகமாகும்னு அவளுக்கு நல்லாவே தெரியும். கண்டிப்பா சொல்லியிருக்க மாட்டா.
எப்படி இருக்கான்னு தெரியல. செக்கப் போனாலா, உடம்பு எப்படி இருக்கு, பிள்ளை எப்படி இருக்கு, ரத்த பாயிண்ட் எப்படி இருக்கு, எதையும் கேட்கல. என்ன சரியான கூறுகட்ட சிறுக்கி.
அத்தை நான் ஃபோன் பண்ணி தரேன், நீங்க பேசுங்க.
இல்ல முத்து, நான் பேச மாட்டேன்.
சரி அத்தை, பேசுனா ஃப்ரீ ஆயிடுவீங்க, அப்புறம் உங்க இஷ்டம். சரி, காய் கட் பண்ணி வச்சிருக்கீங்க, என்ன சமைக்கட்டும்?
சமையலாம் இப்ப முக்கியம்
சரி, சமைக்க வேணாம்னா வேற என்ன முக்கியம்?
இல்ல. அவ என்ன பண்றான்னு தெரியல. ஏ என்ன பண்ற? யாருக்கு போன் போடுற?
ஒரு நிமிஷம் இருங்க அத்தை. ஹலோ அண்ணி, சொல்லுங்க அண்ணி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? அக்கா, அம்மா, அப்பா, அண்ணன், நீங்க எல்லாம் நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருக்கோம். நீங்க எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஆ நல்லா இருக்கோம் அண்ணி. அண்ணி ஹாஸ்பிட்டல்ல இருக்கீங்க? ஆ ஆமாங்க அண்ணி, ஹாஸ்பிட்டல்ல தான் இருக்கேன். சரிங்க அண்ணி, நீங்க வேலையா இருப்பீங்க, நான் அப்புறம் பேசுறேன். என்ன நீ கால் பண்ணிட்டு உடனே இருக்கிறீங்க? நான் இன்னைக்கு ஹாஸ்பிட்டலுக்கு டியூட்டிக்கெல்லாம் வரல, செக்கப்க்கு தான் வந்திருக்கேன். ஓ அப்படியா? தனியாவா வந்தீங்க? அண்ணா வரல?
என்னது ஹாஸ்பிட்டல் போயிருக்காளா? தனியாவா போயிருக்கா?
ஒரு நிமிஷம் அத்தை. என்னங்க நீ? இல்ல அண்ணி, அத்தையும் உங்க அண்ணனும் வந்திருக்காங்க. அப்படியா? சின்ன அண்ணனும் அம்மாவும் வந்திருக்காங்களா?
ஓ சரி சரி. வெயிட் ஏறி இருக்காளான்னு கேளு.
அண்ணி, போன மாசத்துக்கு இந்த மாசம் வெயிட் போட்டிருக்கீங்களா? ஆமாங்க அண்ணி, எனக்கே தெரியல, நாலு கிலோ கூடியிருக்கேன். ஆனா இது ரொம்ப ஓவர் வெயிட்டுப்பா. அதெல்லாம் நார்மல் தான், இன்னும் போக போக வெயிட் ஏறணும். பேபி பிறந்தவொடனே எல்லாம் தன்னால குறைஞ்சிடும்.
வெயிட் ஏறி இருக்கா இல்லையா?
ஆறு மாசம் முடிய போகுதுல்ல, மாசம் நாலு கிலோ ஏறுறதெல்லாம் சகஜம் தான், நார்மல் தான்.
நாலு கிலோ ஏறி இருக்காளா? அப்ப பரவாயில்ல. ரத்த பாயிண்ட் எப்படி இருக்குன்னு கேளு. நார்மலா இருக்கா குறையா இருக்கான்னு கேளு. காலையில போயிட்டு சாயங்காலம் தான் வீட்டுக்கு வருவா. வேலைக்கு போவாண்டான்னு யாராவது சொல்லலாம், சொன்னாலும் கேட்க மாட்டா. நான் சொன்னா கேட்கவே மாட்டா.
அண்ணி, ஹெச்பி செக் பண்ணீங்களா? எல்லாமே கரெக்டா இருக்கு. ஸ்கேன் எடுக்கணும் நாங்க, அதான். சரிங்க நீ, ஏதாவது சாப்பிட்டீங்களா? நீங்க வேற அண்ணி, நான் சாப்பிடணும் இல்லையோ தான் அத்தை பிளாஸ்க்ல பால் அப்புறம் ஒரு கம்பு பை ஃபுல்லா ஏதேதோ எடுத்துட்டு வந்திருக்காங்க. உங்க அம்மா சொன்னா கேட்கவே மாட்டேங்கிறாங்க. சரி அண்ணி, நீங்க சொல்றதெல்லாம் கேக்குறப்ப சந்தோஷமா இருக்கு.
அக்கா எப்படி இருக்கா? ஆ நல்லா இருக்கா. சரிங்க நீ, அப்ப நான் வீட்டுக்கு வந்து கூப்பிடவா? ஆ ஓகே அண்ணி, பாய். அண்ணன் இருந்தா கேட்டதா சொல்லுங்க. சரிங்க அண்ணி, அவரு ரிப்போர்ட் வாங்க போயிருக்காரு. Okay okay, bye bye, take care, பத்திரமா பாத்துக்கோங்க. சரிங்க அண்ணி.
என்னம்மா என்ன சொன்னா? நல்லா இருக்கல்ல? என்னம்மா என்ன சொன்னா?
அத்தை அவ ரொம்ப சந்தோஷமா இருக்கா. செக்கப் போயிருக்காளா, நல்லா ஹாஸ்பிட்டல்ல குழந்தையும் நல்லா இருக்கான், வெயிட்டும் போட்டிருக்காளா, ஹெச்பி எல்லாம் அ, அதான் ரத்த பாயிண்ட் எல்லாம் நல்லா இருக்கான், ரொம்ப ஆரோக்கியமா இருக்கேன்னு சொல்ல சொன்னா.
இப்பவும் மீனாவை பத்தி எல்லாம் விசாரிக்கிறாளா?
ஆமா அத்தை, அவ எப்போ மாதிரி பாசமா தான் இருக்கா. அத்தை அவளுக்கு ஆறு மாசம் முடிய போதும், ஏழாம் மாசத்துல நம்ம வளையல் போடணும்ல.
ஆமாமா வளையல் போடணும். இது வரைக்கும் மீனா இப்படி இருக்காளேன்னு யோசிச்சுட்டே இருந்துட்டேன். இதுக்கப்புறம் மீனாவை பத்தி நினைச்சு ஆதியோட சந்தோஷத்தை நம்ம கெடுக்கக்கூடாது. நடக்கிறது நடக்கட்டும், அவளுக்கு செய்ய வேண்டிய கடமையை நம்ம சரியா செய்யணும். ஆனா மறுபடியும் அந்த வீட்டுக்குள்ள எப்படி போறது?
அத்தை போய் தான் ஆகணும். யாரும் நம்மள வாங்கன்னு கூப்பிடுறாங்க கூப்பிடல அதெல்லாம் அதுக்கப்புறம். முதல்ல அண்ணி சந்தோஷமா தான், வயிற்றுல இருக்க குழந்தை சந்தோஷமா இருக்கும், நம்ம குடும்பத்தோட மொத வாரிசு.
ஆமா முத்து, நீ சொல்றது கரெக்ட் தான். அப்ப நல்ல நாள் பார்த்துட்டு அவங்களுக்கு சொல்லுவோமா?
சரிங்க அத்தை, முதல்ல நீங்க உங்க பிள்ளைகிட்ட பேசுங்க. எல்லா ஏற்பாடும் பண்ணிட்டு எல்லாம் முடிவானதுக்கு அப்புறம் அவங்ககிட்ட பேசலாம். அவங்ககிட்ட சொல்லிட்டு அதுக்கப்புறம் நம்ம வீட்டுல கொலப்படி நடந்ததுன்னா இன்னும் மோசமாயிடும்.
நீ சொல்றது சரிதாம்மா.